நமஸ்காரம். எனக்கு தெரியுமே, அது தெரியும், ஓ இது எனக்கு முன்னமே தெரியும், இதுவும் தெரியும். இப்படி எதை பேசும்போதும் முன்னமே தங்களுக்கு தெரியும், தங்களை காட்டிலும் மற்றவர்களுக்கு இந்த விஷயத்தில் அதிகம் தெரியாது. இப்படி சிலர் இருப்பார்கள், நம் கூடவே இருப்பார்கள். இன்னென்ன விஷயத்தை பத்தி தெரியும்னு சொன்னால் கூட பரவாயில்லை, எதை பத்தியும் எனக்கு தெரியும். இந்த எண்ணம் இருந்தால் என்ன ஆகும்? முன்னேற்றம் வராது. எந்த ஒரு விஷயமும் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உட்பட்டது. இதைவிட இன்னும் நன்றாக செய்ய முடியும். எனக்கு தான் அது தெரியுமேங்கிற ஆட்டிடியூடு வந்தவுடன் இதைவிட நன்றாக செய்யலாம் என்பது மறந்து போய்விடும். அதை உள்ளம் ஏற்காது. நான் செய்திருக்கும் விதம்தான் இருக்கிறதுலேயே சரியான விதம், இல்லையே அதில் இன்னென்ன தவறுகள் இருக்கின்றனவேன்னு சுட்டினால் அது அப்படி கிடையாது என்பதற்காக 10 வாதங்கள் வரும். காரணம், நான் செய்தது சரி என்று இருக்கிறபடியால் அதற்கு சாதகமாக பல வாதங்களையும் வைப்போம். இது எல்லாத்திலையுமே பாதிக்கப்படுவது எது தெரியுமோ? நேற்றிருந்த விட இன்று இம்ப்ரூவ் ஆகிறேன் என்பது பாதிக்கப்படும். ஏன் பாதிக்கப்படுகிறது? இம்ப்ரூவ் ஆக வேண்டுமானால் எங்கு குறை இருக்கிறதுன்னு யோசிக்க வேண்டும். நான் தான் ஏற்கனவே என்னிடத்தில் குறையே இல்லைங்கிற முடிவுக்கு வந்து விட்டேனே. இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள்? ஆந்தனையும் தாங்கள் செய்ததுதான் சரி என்று வாதாடுவார்கள். அப்படியே அது நிற்காது என்று வருமானால் சட்டென்று இது நான் செய்யவே இல்லை, இன்னொருத்தர் செய்தார் என்று அவர் தலையில் வைத்து விடுவார்கள். ஆக மொத்தத்தில் தான் செய்தது தவறு என்பதை மட்டும் ஏற்க மாட்டார்கள். இது இந்த வயதினர் தான் என்பதில்லை. இது 25 வயசுக்காரரும் செய்யலாம், 50ம் செய்வார்கள், 75ம் செய்வார்கள்.
இளவயதுக்காரர்கள் செய்தால் அனுபவம் போதாது, அதனால் இப்படி நடந்து கொள்கிறார்னு சொல்லிவிடுவோம். முதியவர் செய்தால் வயசாகிவிட்டது, அதனால் நடந்து கொள்கிறார் என்று சொல்லிவிடுவோம். வயதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. என்னுடைய ஆட்டிடியூடு தான் இது தொடர்புடையது. சரி, இவர்களோடு நாம் இருக்கும்போது இதை எப்படி நாம் சமாளிக்கலாம்? அது ஒரு சேலஞ்சு தான். சொன்னாலோ கேட்க மாட்டார்கள். மேலும் சொன்னால் மனத்தாபம் வரும். ஒதுங்கி இருந்தால் வேலை கட்டுவிடும். முன்னால் போனால் இடிக்கும், பின்னால் போனால் முட்டும். வாஸ்தவம். மிகவும் பொறுமையாக இருந்துதான் சமாளித்தாக வேண்டும், அல்லது விலக வேண்டும். பேச்சையே தவிர்க்க வேண்டும். ஏனால் நாம் மேல் மேல் பேச பேச அவர் இன்னும் தான் சரின்னு வாதம் பண்ணி கொண்டிருப்பார். அப்படி செய்யாமல் இருக்கட்டும், நீங்கள் தான் சரி என்று சொல்லிவிட்டு அந்த வேலையை இன்னொருத்தரிடத்தில் கொடுக்க வேண்டியதுதான், அல்லது நாமே செய்ய வேண்டியதுதான். இது ஒன்று மட்டுமல்ல, இதை போல் எத்தனையோ பெர்ஸ்பெக்டிவ், ஆட்டிடியூட் இதுல நமக்கு இஷ்யூஸ் வரும். இது நான் பிரத்தியாரிடத்தில் இருக்கிறதுன்னு மட்டும் சொல்ல வரவில்லை, நம்மிடத்திலும் இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளுவதற்கு இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் பெட்டராக செய்வதற்கு வழி உள்ளது. இதை கடைசி மூச்சு வரை ஏற்க வேண்டும். இன்னொன்று, எனக்கு எல்லாம் தெரியாவிட்டால் ஏதோ கெட்ட பெயர்னு நினைக்கவே வேண்டாம். யாருக்கும் எல்லாம் தெரிய முடியாது, கொஞ்சம்தான் தெரிய முடியும். அந்த கொஞ்சத்தை ஒழுங்காக தெரிந்து கொண்டால் போதும். நான் அப்போது இப்படி செய்திருக்கிறேன், இப்போது இப்படி செய்திருக்கிறேன் அவசியமே இல்லை. நம்ம யாரிடத்தில் எதை நிரூபிக்க போகிறோம்? நாம் என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலை தான் நிரூபிக்க வேண்டும். நான் என்ன செய்தேன்னு நிரூபித்துக் கொள்ள வேண்டாம். நான் செய்திருக்கும் வேலை, அதன் நேர்த்தி, அதனால் ஏற்பட போகும் பயன், அதுதான் நமக்கு பாராட்டுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர நான் செய்தேன் என்று சொல்லி முன்னுக்கு கொண்டு வந்து நின்று பாராட்டு பெற முடியாது. அது டிமாண்ட் பண்ணுவதாகும், கமாண்ட் பண்ணுவதாகாது. இதே போல் சின்ன சின்ன ஆட்டிடியூட் இஷ்யூஸ் அதை மாற்றிக்கொண்டால் நிஜமாகவே நமக்கு நல்ல பெயரும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.